பிரதிஷ்டைக்கு பின்பு கற்சிற்பம் கடவுள் ஆவது எப்படி? இது சாதாரண விஷயம் இல்லை. கல்லை தேர்ந்தெடுப்பதை தொடங்கி கற்சிற்பம் உருவாவது வரை ஏகப்பட்ட சாஸ்திரங்களை முன்னோர்கள் உருவாக்கி வைத்துள்ளார்கள். சிலைக்கே ஏகப்பட்ட விதிகள் என்றால் வழிபடக்கூடிய மூலவராக உருவாகும் கற்சிற்பம் வடித்தவுடன் அப்படியே கொண்டு போய் பிரதிஷ்டை செய்துவிட முடியாது. அறிவியலும் ஆன்மீகமும் பின்னி பிணைந்த பல வழிமுறைகளை கடைபிடித்து சிலைக்கு கடவுள் கடாட்சத்தை ஏற்றுகிறார்கள். சிற்ப சாஸ்திரம் ஆகம விதிகளின்படி உருவாகும் கடவுள் சிலைகள் முதலில் சுத்தம் செய்யப்பட்டு ஒரு நல்ல நாளில் ஜலவாசத்தில் வைக்கப்படுகிறது. அதாவது மூன்று புண்ணிய நதிகளின் நீரையும் முக்கிய தீர்த்தங்களின் நீரையும் கடவுள் சிலை எந்த தளத்தில் வைக்கப்படப் போகிறதோ அந்த தீர்த்தத்தையும் சேர்த்து புதிதாக உருவாக்கப்பட்ட சிலையை ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் அமிழ்த்தி வைக்க வேண்டும். ஜலவாசத்தில் இருக்கும் சிலை குளிர்ந்து உறுதியாக உருவாகும். அறிவியல் படி ஜலவாசத்தில் நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கும் சிலையில் ஏதேனும் ஓட்டைகள், மெல்லிய பிளவுகள் இருந்தால் நீர் அதனுள் நுழைந்துவிடும். நுழையும் நீர் குமிழிகளை வெளியே விடும். இதனால் அந்த சிலை பின்னமான சிலை என்றும் அது வழிபட தக்கது அல்ல என்றும் கண்டுபிடித்துவிடலாம். இதனால் குறைபட்ட சிலையை வணங்கும் குற்றம் தடுக்கப்படுகிறது. குறைவுபட்ட சிலையை பிரதிஷ்டை செய்வது என்பது அந்த ஊருக்கும் மக்களுக்கும் பெரும் கேட்டை உருவாக்கிவிடும். அதை ஆரம்ப நிலையிலேயே தடுத்துவிடும் வழிமுறைதான் ஜலவாசம். நாற்பத்தெட்டு நாட்கள் நீரில் உரிய சிலையை எடுத்து அடுத்ததாக தானிய வாசத்தில் வைக்கிறார்கள். அதாவது சிலை மூழ்கும் அளவுக்கு நவதானியங்களை கொட்டி வைக்கிறார்கள். இதுவே தானிய வாசம். நவதானியங்களோடு பொன், வெள்ளி மற்றும் செப்பு காசுகள் யாவும் சேர்த்தே இந்த தானிய வாசம் நடத்தப்படுகிறது. ஏன் நவரத்தினங்கள் பொற்காசுகள் என்றால் மன்னராட்சியின் போது உருவாக்கப்பட்ட சிலைகள் மொத்தம் ஆறு வாசத்தில் இருக்க வைக்கப்பட்டதாம். ஜலவாசம், தானிய வாசம், பின்னர் நவரத்தினங்களின் மூழ்க வைக்கும் ரத்தின வாசம், பின்னர் பொற்காசுகளை மூழ்க வைக்கும் தனவாசம், பின்னர் வஸ்திரவாசம், அதில் பட்டாடைகளை அந்த கடவுள் சிலை வாசம் செய்யும். இறுதியாக சைனவாசத்தில் கடவுள் சிலை வைக்கப்படும். அதாவது ஹம்ச துலிகாமஞ்சனம் எனப்படும். அன்னத்தின் சிறகுகளால் ஆன படுக்கையில் மான் தோல் விரித்து அதன் மீது கடவுள் சிலை வைக்கப்பட்டு பாதுகாக்கப்படும். இந்த ஆறு வாசமும் நாற்பத்தெட்டு நாட்கள் மொத்தம் இருநூற்று எண்பத்தெட்டு நாட்கள் வைக்கப்படும். இப்போது ரத்தினங்கள், பொற்காசுகள், புலித்தோல் எல்லாம் சாத்தியமில்லை என்பதால் ஜலவாசம் தானிய வாசத்தோடு முடித்துக் கொள்ளப்படுகிறது. எனினும் தானிய வாசத்தில் நவதானியத்தோடு பொற்காசுகளும் நவரத்தினங்களும் இன்றளவும் சேர்க்கப்படுகிறது.
நேரில் ஊறி ஏதாவது ஓட்டை விரிசல் இருந்தால் காட்டும் ஜலவாசம், அதை தாண்டியும் ஏதேனும் குற்றம் குறை சிலையில் இருந்தால் அதை தானிய வாசம் சுட்டிக்காட்டிவிடும். நவதானியத்திலிருந்து வெளியாகும் வெவ்வேறு விதமான வெப்பம் சிலையை தாக்கும். நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த வெப்பத்தில் இருக்கும் சிலை ஏதேனும் வலிமையற்ற பகுதிகள் இருந்தால் அவை உடைந்துவிடும். தேரை போன்ற பாதிப்பு கொண்ட சிலை என்றால் அந்த வாசத்தில் உடைந்து சிலையின் குற்றத்தை காட்டிக் கொடுத்துவிடும். அதாவது ஜலவாசம், தானிய வாசத்தில் சிலைகளின் குற்றம் குறைகளை தெரிந்துவிடும். அதே போலத்தான் இரத்தின வாசத்தில் நவம்பர் கிரகங்களின் அம்சமான நவம்பர் இரத்தினங்களின் குணங்களை சிலைகள் பெறும். அதுபோலவே தன, வஸ்திர, சைனிய வாசத்தில் இருக்கும் சிலைகள் தெய்வனை பெற்று விளங்கும். ஆறு வாசமும் முடிந்த தயாராகும் தெய்வச் சிலைகளின் கண்கள் பிரதிஷ்டை செய்யப் போகும் இரண்டு நாட்களுக்கு முன்னர்தான் திறக்கப்படும். என்றும் தெய்வ சிலைகள் வடிக்கப்பட்ட பின்னர் அவை ஒரு நாளில் ஜலவாசம், தானியவாசம் என்னும் அறிவியல் முறையில் அதிகப்படி வைத்து குளிர், உஷ்ணம் இவற்றால் பாதிக்கப்படாத நிலையை சிலைகளுக்கு கொண்டு வருவார்கள். இதனால் அப்பழுக்கு இல்லாத முழுமையான சிலை உருவாகிறது. அதன் பிறகு ஏழு நாட்கள் வரை புஷ்பவதி வாசத்தில் சிலை வைக்கிறார்கள். பல்வேறு விதமான நறுமண மலர்களில் சிலை இருக்கும்போது அந்த சிலைக்கும் வாசம் மட்டுமில்லாது மலர்களின் சத்தும் ஊறி அந்த சிலை மூலிகை சத்தினை பெறுகிறது. புஷ்பவதி வாசத்திற்கு பிறகு கண்களை திறக்கும் நிகழ்ச்சிக்கு முன்பாக அந்த தெய்வ சிலை சைனாதி வாசத்தில் வைக்கப்படுகிறது. நல்ல மஞ்சத்தில் தலையணை உள்ளிட்ட வசதிகளுடன் கிழக்கு பார்த்து கடவுள் சிலை வைத்து விடுகிறார்கள். இந்த வாசத்தில் சிலையின் கிடைமட்ட வடிவம் சோதிக்கப்படுகிறது. இத்தனைக்கும் பிறகுதான் கண் திறக்கும் பொழுது நிகழ்ச்சி நடக்கிறது. தகுந்த பூஜைக்கு பிறகு தலைமை சகதியை தங்க ஊசிக்கொண்டு கண்ணில் மெல்லிய கீறல் கருவிழி திறக்கப்படுகிறது. அதன் பிறகு அந்த தெய்வ சிலைக்கு முழுமையான அழகு வருகிறது. பின்னர் கும்பாபிஷேகத்தின் போது தொடர்ந்து நடந்த யாகசாலை பூஜையின் போது வைக்கப்பட்ட புனித நீர்காப்பு கயிறு போன்ற பல்வேறு புனித பொருட்களால் சுவாமிகளுக்கு தெய்வீகத்தன்மை ஊட்டப்படுகிறது. இந்த கடைசி வாசத்தில் சுவாமியின் நவம்பர் துவாரங்களாக மந்திரம் ஓதப்பட்டு மின்காந்த சக்தி உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இந்த சிலைகள் அளிக்கப்பட்டு முழுமையான கடவுளாக மாற்றி அமைக்கப்படுகிறது. இந்த காரியத்தை கருவறையில் பிரதான ஆசாரியர் செய்து வைப்பார். கல்லில் இருந்து வடிக்கப்பட்ட சிலை இவ்வாறு பல்வேறு அறிவியல் ஆன்மீக வழிமுறைகளின்படிதான் அருள்மிகு கடவுளாக இருக்கிறது என்றார். கல்லை வடித்த பொதுவில் வைத்தால் அது சிலை அதுவே எத்தனை எத்தனை புனித வழிகளால் மேம்படுத்தப்பட்டதுதான். அது நாம் வணங்கும் கடவுளாக மாறுகிறது. மனிதனும் அப்படித்தான் பல்வேறு பக்குவங்கள் அடைந்தால்தான் அவனும் வணங்கத்தக்கனாக மாறுவான் என்பதைத்தான் இந்த வழிமுறைகள் காட்டுகின்றன.